Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் நாலு வாரம் நாலு வகை ஹேர் பேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வகையான ஹேர் பேக் பொடுகு வராமல் பார்த்துக்கும், முடி கொட்டுறதை குறைச்சி புது முடியை வளர வைக்கும், கிரே ஹேர் வளர விடாமல் பார்த்துக்கும். ஃபஸ்ட்டு ஹேர் பேக் பார்த்துடலாம். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். புது முடி வளர்ச்சியில் அதிக பங்குன்னு கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் பத்து போல் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் வெற்றிலை ரெண்டு, தயிர் ஒரு அரை டம்ளர், நெல்லிக்காய் ரெண்டு. இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நெல்லிக்காயை விதை நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தண்ணி எதுவும் தேவையில்லை, அந்த தயிரில் இருக்க தண்ணி மட்டுமே போதும். வெங்காயத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். வெற்றிலையை காம்பு பகுதியை கிள்ளிட்டு அதை ரெண்டாக மூணாக வந்து கிழிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸ் வெற்றிலையாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. தயிர் மட்டுமே சேர்த்து எந்த ஒரு தண்ணியும் இல்லாமல் அரைச்சிட்டு வந்து எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா இந்த ஹேர் பேக் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு தடவையிலே நல்ல ரிசல்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். வழுக்கு தலையில் கூட முடி வளர்கிறதுக்கான சான்சஸ் வந்து இந்த ஹேர் பேக்கில் இருக்குது. எந்த ஒரு ஹேர் பேக்கும் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரணும், அப்போ தான் நல்ல ரிசல்ட் இருக்கும். கொஞ்ச நாளில் முடி கொட்டுறது குறைஞ்சிருச்சு அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து கொட்ட ஆரம்பிக்கும். புது முடி வளர்ந்துருச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிக்குது அப்படின்னாலும் ஹேர் பேக்கை நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஃபாலோ ஆகிடும். அதனால் ஹேர் பேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வாருங்க, கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். அடுத்து ரெண்டாவது ஹேர் பேக் பார்த்துடலாம். பொடுகுக்காகவே இந்த ஹேர் பேக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். பொடுகுலேயும் பொடுகு மட்டும் இல்லை, தலையில் அரிப்பு இருந்தாலும் இதை யூஸ் பண்ணிட்டு வரலாம். கற்றாழையோட ஜெல் எடுத்திருக்கேன். ஒரு கற்றாழையை எடுத்துகிட்டு அதோட ஜெல் பகுதியை மட்டுமே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சைஸு. சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், தோல் நீக்கிட்டு. அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் கொடுத்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கற்றாழையில் இருக்க ஜெல்லு, அதுக்கப்புறமா லெமன் ஜூஸ், இது ரெண்டுமே போதும். அதை வச்சு அப்படியே அரைச்சிட்டு வந்து எடுத்துக்கலாம். பொடுகு இருக்குது, தலையில் அரிப்பு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணுங்கள். எப்போல்லாம் தலை குளிக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து பொடுகு போயிடும். பொடுகு அரிப்பு இருக்குன்னா அடிக்கடி தலை குளிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. வாரத்தில் மூணு நாள் இல்லாட்டி நாலு நாள் தொடர்ந்து வந்து தலை குளிச்சுட்டு வாங்க. பொடுகுக்கான ஹேர் பேக் போடும்போது தலைப்பகுதியை விட அந்த ஸ்கேல்பில் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதில் நல்லா தேய்ச்சி எடுக்கணும். ஹேர் பேக் போடும்போது ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிக்கோங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த வேப்பிலை சேர்க்கறனால பூச்சி வெட்டு எது இருந்துச்சுனாலும் அது வந்து போயிடும். கற்றாழை துளசி எல்லாம் வந்து பொடுகு பிரச்சனையை சரி பண்ணும். இஞ்சி பித்தத்தை குறைக்கும். அதனால் இந்த ஹேர் பேக் பொடுகு இருக்கவங்க, அரிப்பு இருக்கவங்க தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணிகிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா குளிச்சுக்கலாம். அடுத்து மூணாவது ஹேர் பேக் பார்த்துடலாம். இந்த hair pack three in one shampoo plus கண்டிஷ்னராகவும் இருக்கும். At the same time hair பேக்காகவும் போட்டுக்கலாம். சாதம் வடித்து தண்ணி எடுத்திருக்கேன். முதல் நாள் நைட்டே ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை, அதாவது ஃப்ளாக்ஸீடு இருக்கும்ல, அது சேர்த்துக்கிறேன். நல்லா ஊறட்டும்.
நாலு பாதாம் பிசின் சேர்த்துருக்கேன். என்னோடய தலைமுடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நாலு மணி நேரம் மினிமம் ஊற வைக்கணும். ஓவர் நைட் ஊற வச்சா கூட நல்லா ஊறி வந்துடும். சாதம் வடித்த கஞ்சியோட அப்படியே ஊற வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. மறுநாள் எடுத்துகிட்டு அந்த சாதம் வடித்த தண்ணியில் கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். மிச்சத்தை எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். அந்த சாதம் வடித்த தண்ணியும் வந்து தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த ஹேர் பேக் மற்ற ஹேர் பேக் மாதிரி வந்து ஒழுகாது. நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். நல்லா ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். பாதாம் பிசு நாலு மணி நேரம் மட்டும் ஊற வச்சேன். இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறி வந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அரைக்கவே தேவையில்லை. நீங்கள் ஹேர் பேக் போடுறீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு இது கூட அந்த மிச்சம் எடுத்து வச்சுருக்க அந்த கஞ்சியும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஹேர் பேக் போட்டுட்டு இதை அப்படியே ஷாம்பு மாதிரியே ஒரு தடவை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஷீயக்கா இல்லாட்டி ஷாம்பு போட்டு குளிச்சிக்கலாம். ஷாம்பு போடுறீங்கன்னா தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறமா ஷாம்புவை அப்ளை பண்ணுங்கள். இந்த ஹேர் பேக்குக்கு ஷாம்பு யூஸ் பண்ணாலும் சரி, சீயக்காய் யூஸ் பண்ணாலும் சரி, கம்மியாக தான் செலவாகும். இதுவே வந்து ஷாம்பு ப்ளஸ் கண்டிஷ்னர் மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஹேர் பேக் உடம்புல இருக்க சூட்டை தணித்து ட்ரையாக விடாமல் பார்த்துக்க முடிய ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நாலாவதாக ஒரு ஹேர் பேக் பார்த்தலாம். அஞ்சு வகை இலைகளை வச்சு மட்டுமே செஞ்சுருக்கேன். முடியோட அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு செம்பருத்தி இலைகள் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துருக்கேன். எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டு வந்து உடனே வந்து அரைச்சி இது ஹேர் பேக் போடுறது. அடுத்தது கற்பூரவள்ளி இலை அஞ்சு எடுத்திருக்கேன். சளி பிடிக்க விடாமல் பார்த்துக்கும். ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை எடுத்திருக்கேன். முடி வளர்ச்சியில் முக்கிய பங்கு கருவேப்பிலைக்கு தான், மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மருதாணி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். உடம்ப நல்லா கூலிங்காக வச்சுக்கும். At the same time grey hair வரவிடாமலும் பார்த்துக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக முருங்கை இலை சேர்த்துக்கேன். முருங்கை இலையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன், நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இது எல்லாத்தையும் உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பல்ஸ் மோடு கொடுத்து நைஸாக அரைக்கணும். இல்லாட்டி தலையில் திப்பி திப்பியாக ஒட்டிக்கும். தலையை அலசுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிட்டு வந்துட்டு ஒன் ஹவர் வந்து ரெஸ்ட்டில் விட்டுறேன். நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறம் ஹேர் பேக் போட்டுக்கலாம். ஒன் ஹவர் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதும் இது கூட முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் கருவும் சேர்க்கலாம். முட்டையோட வாசனை தலையிலேயே இருக்கும். அதனால் வெறும் வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கிறேன். முட்டையும் முருங்கையிலையும் ஹேரோட டென்சிட்டியை அதிகம் பண்ணும். அதனால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்தா போதும். வெள்ளைக்கரு சேர்த்ததுக்கப்புறமா இதை ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே கலந்துட்டு உடனே வந்து ஹேர் பேக் போட ஆரம்பிச்சிடலாம்.
வார வாரம் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணணுமா அப்படின்னா நீங்கள் எந்த ஹேர் பேக் வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த நாளத்தில். ஆனால் கண்டினியூஸாக வார வாரம் வந்து யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட தொடர்ந்து வந்து ஹேர் பேக் யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் விட்டுடலாம். ஹேர் பேக் அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி கண்டிப்பாக தலையில் வந்து எண்ணெய் வச்சுருக்கணும். ட்ரையான தலையில் வந்து ஹேர் பேக் அப்ளை பண்ண வேண்டாம். நான் எந்த ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதுனாலும் ஹேர் பேக் போடுறப்பவே நான் சீயக்காயும் கலந்து வச்சுருவேன். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா சீயக்காயை தலையில் தேய்ச்சி அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்துடுவேன். சீயக்காய் ப்ளஸ் அரப்பு சேர்ந்த சீயக்காய் வீட்டிலேயே அரைச்சது. இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு சாதம் வடித்த கஞ்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் தண்ணியில் கூட மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்பூன் வச்சு கலக்கிட்டு அரை மணி நேரம் ஊற விட்டு தேய்ச்சிங்கன்னா சீயக்காய் நல்லாயிருக்கும். ஹேரும் நல்லா ஃப்ரெஷ்ஷியாக சில்கியாக இருக்கும். சீயக்காய் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நேச்சுரலாக அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும் ஹேரு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரை மணி நேரம் ஹேர் பேக் போட்டுட்டு அதுக்கப்புறமா சீயக்காய் யூஸ் பண்ணி குளிச்சுக்கலாம். இப்போது ஹேர் பேக் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து எண்ணெய் வச்சுருக்கணும். நான் முதல் நாள் நைட்டே வந்து எண்ணெய் வச்சுருவேன். ஒரு சீப்பு வச்சு பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பிரித்து ஸ்கேல்ப்லேயும் தடவணும், முடியிலையும் தடவணும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா ஹேர் பேக்கை வந்து அதிகம் பண்ணிக்கோங்க. சளி பிடிச்சிரும் அப்படின்னா நீங்கள் ஒரு இருபது நிமிஷத்துலேயே வந்து குளிச்சுக்கலாம். இல்லை சளி பிடிக்காது, ஹேர் பேக் வந்து செட் ஆயிடுச்சு அப்படின்னா அரை மணி நேரம் இல்லாட்டி முக்கால் மணி நேரம் விட்டுட்டு குளிச்சுக்கலாம். நீங்கள் ஹேர் பேக் போடுறீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து போட்டுகிட்டே வரணும். அப்போ தான் ரிசல்ட் இருக்கும். அட்லீஸ்ட் பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது ஹேர் பேக் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் கண்டினியூஸாக போட்டால் தான் அதோட ரிசல்ட் இருக்கும். நாலு வாரம் நாலு வகை ஹேர் பேக்கும் வந்து நீங்கள் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரலாம். இல்லை ஒரே ஹேர் பேக்கை நாலு வாரம் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் எல்லா வகையான ஹேர் பேக்கும் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எந்த ஹேர் பேக் வந்து கரெக்டாக இருக்குமோ அதை சூஸ் பண்ணி அதுக்கப்புறமா ஹேர் பேக் போடுங்க. பொடுகு இருக்குன்னா அதை மட்டும் வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து முடி வளர்ச்சியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணாலும் தொடர்ந்து கண்டினியூஸாக மூணு மாதம் இல்லாட்டி ஆறு மாதம் வந்து யூஸ் பண்ணிகிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிடுச்சு, புது முடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு விட்டுட்டிங்கன்னா அந்த முளைச்ச புது முடியெல்லாம் மறுபடியும் வந்து உதிர ஆரம்பிச்சிரும். ஹேர் பேக் போட்டுட்டு இருபது நிமிஷத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் விட்டுட்டு குளிச்சுக்கலாம். முதல் தடவையாக போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கோல்டாக ஆரம்பிக்கும். போக போக வந்து தலைமுடிக்கு தகுந்த மாதிரி செட் ஆயிரும். நீங்கள் ஒரே வகையான ஹேர் பேக்கை கூட கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். ஹேர் பேக் ட்ரெஸ்லாம் சிந்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு டவல் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேர் பேக் போடுங்க. ட்ரெஸ்லாம் சிந்தாது. ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி ரோஸ்மேரி ஹேர் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்பாலை தைலமும் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. Dandruff, ஹேர் ஃபால், கிரே ஹேர்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆயில் வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஹேர் பேக்கையும் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும் ரெண்டுத்துலேயும். ஹேர் பேக் போட்டுட்டு ரிசல்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.